வணக்கம். உங்ககிட்ட SBI account இருக்கா? அப்படின்னா உங்க அக்கவுண்ட்ல உங்களுக்கு தெரியாமலே நிறைய சலுகைகள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா 2026ல வரப்போற புது வசதிகளோட உங்க சாதாரண அக்கவுண்டே ஒரு பவர்ஃபுல் ஃபினான்ஷியல் டூலா மாறப்போகுது. இன்னைக்கு உங்க SBI அக்கவுண்டோட அந்த மறைக்கப்பட்ட சக்திகளை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க, உள்ள போகலாம்.
உங்க பேங்க் அக்கவுண்ட் உங்ககிட்ட இருந்து பணத்தை மறைக்குதா? இது ஏதோ த்ரில்லர் படத்தோட டைட்டில் இல்ல, இதுதான் நிஜம். நம்மள பல பேரு நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற எல்லா பெனிஃபிட்ஸும் யூஸ் பண்றதே இல்ல. இதனால ஒவ்வொரு மாசமும் நமக்கே தெரியாம நம்ம பணத்தை இழந்துட்டு இருக்கோம். உங்க SBI அக்கவுண்ட்ங்கிறது சும்மா பணத்தை போட எடுக்க மட்டும் இல்ல, அது ஒரு பவர்ஃபுல் நிதி ஆயுதம். அந்த ஆயுதத்தை எப்படி கரெக்டா யூஸ் பண்றதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, முதல்ல SBI salary அக்கவுண்ட்டை பத்தி பாப்போம். இது வெறும் சம்பளம் வாங்குற அக்கவுண்ட் மட்டும் இல்ல, அது ஒரு பெனிஃபிட்ஸ் கொட்டி கிடக்கிற ஒரு புதையல் மாதிரி. கவனிங்க, நிறைய பிரைவேட் பேங்க்ஸை விட SBI கொடுக்கிற சில ஸ்பெஷல் நன்மைகளை நம்ம பெருசா கண்டுக்கிறதே இல்ல. இது உங்க பணத்தை சேவ் பண்ண ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே தான் ஒரு முக்கியமான மேட்டரே இருக்கு. SBI salary அக்கவுண்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டே இந்த ஜீரோ பேலன்ஸ் வசதி தான். அதாவது உங்க அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லனா கூட எந்த ஃபைனும் கிடையாது. ஆனா நிறைய பிரைவேட் பேங்க்ஸ்ல இதுக்கே சார்ஜ் பண்ணுவாங்க. அடுத்தது அன்லிமிடெட் ஏடிஎம் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்க எவ்வளோ தடவை வேணாலும் SBI ஏடிஎம்ல பணம் எடுக்கலாம், எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜும் இல்லாம. இது பார்க்க சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் மாச கடைசியில பார்த்தா இது ஒரு நல்ல சேமிப்பா இருக்கும் இல்லையா?
சிம்பிளா சொல்லணும்னா இதுதாங்க உங்க சேலரி அக்கவுண்டோட சூப்பர் பவர்ஸ். ஜீரோ பேலன்ஸ்க்கு ஃபைன் இல்ல, ஏடிஎம் யூசேஜ்க்கு லிமிட்டே இல்ல, ஆன்லைன் பேங்கிங் ஃப்ரீ, வருஷத்துக்கு 10 செக் லீவ் ஃப்ரீயா தராங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா எந்த மறைமுக கட்டணமும் இல்லாத ஒரு டிரான்ஸ்பரண்ட் சர்வீஸ். இந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியாமலே உங்க பணத்தை மாசா மாசம் சேவ் பண்ணிட்டு இருக்கு.
சரி, இந்த டெய்லி பெனிஃபிட்ஸ் எல்லாம் தாண்டி SBI உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் சேஃப்டி நெட், அதாவது ஒரு நிதி பாதுகாப்பு வலையையும் கொடுக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எதிர்பாராத அவசர காலங்கள்ல உங்க அக்கவுண்டே உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி நிக்கும். நான் சும்மா சொல்லல, உங்க அக்கவுண்ட்ல நிஜமாவே சில பவர்ஃபுல் டூல்ஸ் இருக்கு. அது என்னன்னு பாப்போமா? ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பர் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ₹1 கோடி. இதுதான் பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸோட மேக்ஸிமம் லிமிட். ஆமாங்க, உங்க அக்கவுண்ட் டைப், உங்க சேலரியை பொறுத்து 20 லட்சத்துல இருந்து ₹1 கோடி வரைக்கும் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவர் ஆகும். நிச்சயமா இது யாருக்கும் தேவைப்படக்கூடாதுதான். ஆனா ஒருவேளை எதிர்பாராத விதமா ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தா இந்த இன்சூரன்ஸ் உங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டா இருக்கும். இது உங்க அக்கவுண்ட் கூடவே வர்ற ஒரு ரொம்ப முக்கியமான பாதுகாப்பு அம்சம்.
இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை கவனிங்க. மாச நடுவுல திடீர்னு பணம் தேவைப்பட்டா என்ன பண்ணுவீங்க? சேலரி வர இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. இந்த மாதிரி டைம்ல தான் ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி, அதாவது ஓடி ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்க, அது ஒரு வரம் மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு இப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிறதே தெரியாது. இது உங்க அக்கவுண்ட்லயே இருக்கிற ஒரு இன்ஸ்டன்ட் லோன் மாதிரி தான்.
இது ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட் தேவைன்னா உங்க அக்கவுண்ட்ல காசு இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க 2 மாச சம்பளம் வரைக்கும் உடனடியா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா சம்பளம் வந்ததும் இல்ல உங்ககிட்ட பணம் கிடைக்கும் போதும் அதை நீங்க திருப்பி கட்டிக்கலாம். திடீர் பண நெருக்கடி அப்போ யார்கிட்டயும் போய் கடன் கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. அதுக்கு இது ஒரு சூப்பரான டூல்.
அடுத்ததா நீங்க ஏதாவது லோன் வாங்குற பிளான்ல இருந்தீங்கன்னா, ஒரு SBI கஸ்டமரா இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்ளோ லாபம்னு பாருங்க. Personal loan, home loan, car loan, இதுல எது வாங்கினாலும் சரி, அதோட ப்ராசஸிங் ஃபீஸ்ல 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த ப்ராசஸிங் ஃபீஸ் பொதுவா ஆயிரக்கணக்கான ரூபாய் வரும். ஸோ SBIல இந்த டிஸ்கவுண்ட் மூலமா நீங்க ஒரு நல்ல அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். இதுவும் SBI அக்கவுண்ட்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான பெனிஃபிட்.
இவ்ளோ நேரம் நாம பார்த்தது இப்போ இருக்கிற பெனிஃபிட்ஸ். இனிமே உங்க ஃபியூச்சருக்காக குறிப்பா 2026 மனசுல வச்சு SBI என்னென்ன புது ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம். உங்களோட லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் growthக்கு ஒரு பார்ட்னரா இருக்கணும்னு SBI நினைக்குது. அதுக்காக சில சூப்பரான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
SBI இப்ப பல புது இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ கொண்டு வந்திருக்காங்க. ஹர் கர் லக்ஷாதிபதி RD scheme, இது நடுத்தர மக்களை லட்சாதிபதி ஆக்குற நோக்கத்துல கொண்டு வந்தது. அம்ரித் கலாஷ் FD scheme, இது ஒரு ஷார்ட் டேர்ம்ல அதிக வட்டி கொடுக்குது. இது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட ஃபியூச்சருக்காக ஸ்பெஷல் சேவிங் ஸ்கீம்ஸ், அப்புறம் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காக ரொம்ப கம்மியான சார்ஜ்ல டிமேட் அக்கவுண்ட் வசதியும் தராங்க.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த அம்ரித் கலாஷ் ஸ்கீம் எடுத்துக்கோங்களேன். இது 400 நாள் மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு நார்மல் எஃப்டியை விட அதிக இன்ட்ரெஸ்ட் கொடுக்குது. உங்க கையில எக்ஸ்ட்ராவா பணம் இருந்தா இதுல இன்வெஸ்ட் பண்றது மூலமா ஒரு சேஃபான நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். உங்க சேமிப்பை வேகமா வளர வைக்க இது ஒரு நல்ல வழி.
ஓகே, இப்போ இவ்ளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து என்ன பண்ணணும்? இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் எப்படி வாங்குறது? நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு உடனே ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய டைம் இது. நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க SBI அக்கவுண்ட்டுங்கிறது சும்மா பணத்தை வச்சு எடுக்கிற ஒரு இடம் மட்டும் இல்ல. அது ஒரு complete financial tool kit. Savings, insurance, loan, இன்வெஸ்ட்மெண்ட்னு உங்க எல்லா நிதி தேவைக்கும் அதுல டூல்ஸ் இருக்கு. அதை கரெக்டா யூஸ் பண்றது உங்க கையில தான் இருக்கு. உங்க பேங்க் பிரான்ச்சுக்கு போங்க, இல்லனா SBI YONO ஆப்ல போய் பாருங்க.
கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம SBI அக்கவுண்டோட நிறைய சீக்ரெட்ஸ பார்த்தோம். இதே மாதிரி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வேற என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ஃபினான்ஷியல் டூல்ஸ் பத்தி எப்பவுமே ஒரு ஆர்வத்தோட இருங்க. ஏன்னா பண விஷயத்துல அறிவு தான் உண்மையான பவர். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த பதிவுல பார்க்கலாம்.